வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நான் வந்து கஸ்டர்டு Fruit custard செய்ய போகிறேங்க. அதுக்கு என்னென்னா முக்கால் லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சி வச்சுருக்கேங்க. முக்கால் லிட்டர் பால் காய்ச்சிட்ருக்குது. அதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து காய வச்சு வெது வெது பண்ண ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி கஸ்டர்ட் போட்டு போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கேங்க. இது இப்போ பொங்கி வரப்போ இதில் ஊற்றி கலக்கணுங்க. பாருங்க, பால் பொங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் கப் சர்க்கரை போட்டுருங்க. சர்க்கரை போட்டுட்டு இதுலேயே அப்படியே கொஞ்சம் சூட்லேயே அப்படியே கரைட்டுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கிறோம் இல்லைங்களா, இதை அப்படியே ஊற்றிட்டு கை கிள கை விடாமல் கிளறணுங்க. ஏன்னா இது சீக்கிரமாக திக்காயிடுங்க. இந்த மாதிரி கை விடாமல் கிளறி நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி திக்கானு கட்டி இல்லாமல் கிளறணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் கலக்கணுங்க. கலக்கிட்டு சொல்கிறேங்க. பாருங்கள், இப்போ வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, உங்ககிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதா அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு கூல் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் தான் வச்சு சாப்பிடணுங்க.